நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் வந்து என்னென்னா, சில இடங்களுக்கு நீங்கள் போயிருக்கீங்க, சிகிச்சைகள் எடுத்திருக்கீங்க. ஒரு சில இடத்துல வந்து IVF சிகிச்சை அப்படின்வாங்க, ஒரு சில இடத்துல வந்து சோதனை குழாய் சிகிச்சைன்னுவாங்க, ஒரு சில இடத்துல வந்து icsi சிகிச்சை அப்படின்வாங்க. இது எல்லா சிகிச்சைகளும் ஒன்று தானா இல்லை வேறுபட்டதா அப்படின்ற குழப்பங்கள் நிறைய இருக்கும். ஸோ நம்ம பொதுவாக என்ன புரிஞ்சிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே IVF icsi அப்படின்னு சொல்லக்கூடிய சிகிச்சைகள் எல்லாமே ஒன்று தான். அதோடைய செயல்திறன் மட்டும்தான் வந்து வேறுபட்டு வரும். ஸோ கருமுட்டைகளையும் உயிரணுக்களையும் ஒன்று கூடக்கூடிய ஸ்டெப்பில் வந்து இயற்கையாக அதுவே வந்து ஒன்று கூடிச்சதுன்னா அதை வந்து IVF அப்படின்னு சொல்லுவோம். செயற்கையாக நாங்களே வந்து ஒரு icsi நீடில் மூலியமாக கொண்டு போய் கருமுட்டைகளுக்குள்ளார விந்த அணுக்களை நாங்கள் செலுத்தினோம்னா அதை வந்து icsi ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ யார் யாருக்கு இந்த சோதனை குழாய் சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயது முதிர்ந்தவர்களுக்கு, பெண்கள் வந்து ஒரு 38 வயதிற்கு மேற்பட்டவங்களுக்கு, ஆண்கள் வந்து ஒரு 45 வயது மேற்பட்டவங்களுக்கு, உயிரணுக்கள் குறைவாக இருக்கிறவங்களுக்கு, உயிரணுக்களுடைய எண்ணிக்கை அதோடைய வடிவமைப்பு குறைவாக இருக்கவங்களுக்கு இந்த சோதனை குழாய் சிகிச்சைன்றது ரொம்ப சாத்தியமாக இருக்கும். பெண்களுக்கு கருமுட்டைகள் ரொம்ப குறைவாக இருக்கவங்களுக்கும் வந்து இது ரொம்ப சாத்தியமாக இருக்கும். கருக்குழாய், இரு கருக்குழாயுமே அடைப்பு இருக்குது, 3 முறை 4 முறைக்கு மேலே iui சிகிச்சை செஞ்சு தோல்வியுற்றவங்களுக்கும் இந்த சிகிச்சை வந்து ரொம்ப சாத்தியமாக இருக்கும். ஸோ இது வந்து மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று கருவை ரெடி பண்ணி அதே மாதம் நம்ம வந்து கர்ப்பப்பைக்குள்ளார செலுத்தலாம். இது வந்து ஃப்ரெஷ் டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை அந்த கருவை எடுத்து நம்ம உறைய வச்சு சில மாதங்கள், 2 மாதமோ 3 மாதமோ இல்லை சில வருடங்கள் கழித்து கூட கர்ப்பப்பைக்குள்ளார செலுத்தலாம். இதை வந்து ஃப்ரோசன் டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லுவோம். எல்லா கருத்தரிப்பு மையங்கள்லையும் நாங்கள் ஃப்ரோசன் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதை வந்து ப்ரிஃபர் பண்ணுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் சக்ஸஸ் ரேட் நம்மளுக்கு அதிகமாக வரும். குறைஞ்சது 65லேருந்து 85% வரைக்கும் வரும். ஆனால் அதே மாதம் கருவை கொண்டு போய் கர்ப்பப்பைக்குள்ளார செலுத்தும் போது நம்மளுடைய சக்ஸஸ் ரேட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40லேருந்து 50% மட்டுமே தான் இருக்கும். ஸோ இதனால தான் வந்து நிறைய பேர் ஃப்ரோசன் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபரை வந்து பெட்டர் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து இந்த சோதனை குழாய் சிகிச்சைக்கு நம்மளை உட்படுத்தணும் அப்படின்னா, பெண்கள் மாதவிடாய் வந்து 2வது நாள்லேருந்து வர ஆரம்பிப்பாங்க. அன்னிலிருந்து அவங்களுக்கு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனிங் தொடர்ந்து சீரியல் ஸ்கேனிங் பண்ணுவோம். ஒவ்வொருத்தருக்கும் ஸ்கேன் டேட்ஸ் மாறி வரும், அவங்களுடைய ஃபாலிகுலர் க்ரோத்தை பொறுத்து இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல அவங்களுடைய உடல் எடை, அவங்களுடைய வயது, அவங்களுக்கு இருக்கக்கூடிய கருமுட்டைகள், ஏற்கனவே வந்து அவங்க சோதனை குழாய் செஞ்சுருந்தாங்கன்னா அதில் கொடுத்துருக்கக்கூடிய மருந்துகளோட டோஸ், இந்த மாதிரி பல விஷயங்களை கணக்கில் எடுத்து அவங்களுக்கு என்ன மாதிரியான ஹார்மோன் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும், என்ன டோஸ் ஹார்மோன் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்றத நாங்கள் முடிவு எடுப்போம். அந்த ஃபாலிக்கல் நல்ல டாமினன்ட் சைஸ் வரும்பொழுது அதுலேருந்து கருமுட்டைகள் விடுபடுறதுக்கு உண்டான ஊசிகளை நம்ம கொடுப்போம். கருமுட்டைகள் விடுபட்ட பிறகு அதை வந்து செயற்கையாக நம்ம வந்து எக் ரெட்ரீவல் பண்ணுவோம். அவங்களுக்கு வந்து ஒரு மயக்க நிலையை ஏற்படுத்தி கருமுட்டைகளை வெளியில் எடுத்து நம்ம IVF லேபில் வந்து ஒன்று நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி IVFTreatment மூலியமாகவோ இல்லை icsi மூலியமாகவோ விந்தணுக்களோட சேர்த்து கருவாக மாற்றி அதே மாதம் கர்ப்பப்பைக்குள்ளார வைப்போம். இல்லைன்னா உரையப்படுத்தி சில மாதங்கள் கழித்து கர்ப்பப்பைக்குள்ளார செலுத்துவோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த IVF icsi சோதனை குழாய் சிகிச்சை அப்படின்னு சொல்லக்கூடிய முழு சிகிச்சையை பற்றின ஒரு முன்னுரை அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு தம்பதியினும் எத்தனை முறை இந்த சோதனை குழாய் சிகிச்சை எடுக்கணும் அப்படின்றதும் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வந்து பொதுவாக 3 முறை 4 முறைக்கு மேலே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது. இவங்க எதனால் ஃபெயிலியர் ஆயிருக்காங்க அப்படின்ற காரணத்தை நம்ம பார்க்கணும். ஒரு சிலர் கருமுட்டைகள் சரியில்லாத காரணத்தினால ஃபெயிலியர் ஆயிருக்காங்கன்னா அதை சரி பண்ணி நம்ம அடுத்த வகையில் அவங்கள ட்ரீட்மெண்ட் உட்கொள்ள முடியுமான்னு பார்க்கணும். அதே மாதிரி உயிரணுக்களுடைய கோளாறுனால ஃபெயிலியர் ஆயிருக்காங்கன்னா அதை நம்ம சரிப்படுத்த முடியுமான்றதை பார்க்கணும். கர்ப்பப்பையில் சில நேரம் ஒட்டக்கூடிய சதைத்திறன் ரொம்ப மெல்லியதாக இருக்கணும். அதுக்கு நம்ம வந்து ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் PRP treatment கொடுக்க முடியுமான்னு பார்க்கணும். ஒரு சிலருக்கு எல்லாமே நல்லா இருக்கும், இருந்தாலும் கரு ஒட்டி இருக்காது, இம்ப்ளான்டேஷன் ஃபெயிலியர்னு சொல்லுவோம். அவங்களுக்கு மேபி ஒரு எண்டோமெட்ரியல் ரிசப்டிவிட்டி ஆரே ஆர் ஆசி ஏரா அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு சிகிச்சை மேற்கொண்டு இவங்களுக்கு கருவை செலுத்தலாமான்னு யோசிக்கணும். ஸோ நம்ம வந்து ஓவராலாக சொல்லணும்னா ஒரு 3 முறை ET transfer பண்ணிவிட்டு இவங்களுக்கு கரு நிற்கலை அப்படின்னாலே எதனால் ஃபெயிலியர் அப்படின்றத வந்து நம்ம ரொம்ப துல்லியமாக பார்த்து நம்ம அடுத்த ஸ்டெப்க்கு இவங்களை எடுத்துகிட்டு போகணும். ஏஆர்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் 3 முறை ஃபெயிலியர் ஆகிறதுக்கெல்லாம் வெயிட் பண்ண விடுறது இல்லை. எங்ககிட்ட வரக்கூடியவங்க ஒரு 100 பேர் வந்தாங்க அப்படின்னா முதல் சிட்டிங்கில் 80லேருந்து 85 பேர் கன்சீவ் ஆகிடுவாங்க. ஒரு 10-15 பேர் ஃபெயிலியர் ஆனாங்கன்னா கூட அவங்களுக்கு என்ன காரணம் அப்படின்றத துல்லியமாக பார்த்து இரண்டாவது முறை வரும்பொழுதே அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கொடுக்கறதுக்கு அதிகமாக நாங்கள் வந்து கவனம் செலுத்துவோம். ஸோ கண்டிப்பாக சரியான முறையில் நம்ம சிகிச்சை கொடுத்தோம்னா இந்த சோதனை குழாய் சிகிச்சையில் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நன்றி.